எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த பதிவு ஒரு லேட்டான பதிவாக இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பெயர்ச்சியாக பார்க்கப்படுதுங்க. எப்படி சனி பெயர்ச்சி போல குரு பெயர்ச்சி போல முக்கியமான ஒரு பெயர்ச்சியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம், அதாவது ஒரு 1.5 ஆண்டுகள் சனிக்கு அடுத்தபடியாக ரொம்ப லாங் டேர்ம் பீரியடா ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுல இந்த ராகு கேது வருவாங்க, அடுத்தபடியாக வருவாங்க. சரி, சனி 2.5 வருஷம் எடுத்துப்பார், இவங்க 1.5 வருஷம் எடுத்துப்பாங்க. ஸோ அடுத்த ஒரு 1.5 வருஷம் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருந்து உங்களோட வாழ்க்கையில எத்தகைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போறான்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ராகு கேது பயிற்சி 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆயிட்டாருங்க. அடுத்த ராகு கேது பயிற்சி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2026 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தான். சரிங்களா? ஆல்மோஸ்ட் அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் தான் இருக்க போறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஒரு இம்பாக்டை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷம் பரணி, பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரமா வரும். சரிங்களா? அதிபதி சுக்கிரன் தான். மேஷன் அதிபதி செவ்வாய். ஸோ ராகுவினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் ராகு ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காருங்க. கேது 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காங்க. இதுல வந்து எப்பயுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ராகு நல்லது செஞ்சாருன்னா கேது நன்மையை செய்ய மாட்டார். ஆனா கேது நன்மையை செஞ்சா ராகு நல்லது செய்ய மாட்டார். சரிங்களா? அது ஒரு சின்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள. அப்போ இந்த இடத்துல ராகு லாபஸ்தானத்துல உட்காருது சிறப்பு தான். ராகு கேதுக்களுக்கு ரொம்ப உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 3, 6, 11ங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது லாபஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்கனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை பொருளாதார ரீதியாக நிச்சயமாக கொடுப்பார் இந்த ராகு. சரிங்களா? பணம் வந்து எப்படி வருதுன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக ராகு தன்னுடைய 1.5 ஆண்டுகள்ல கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த ராகுவுக்கு அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குருனுடைய பார்வையில இருப்பார். இந்த ராகு குரு பார்வையில ராகு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் சொந்தமா தொழில் செய்யற மேஷம் பரணியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு அடித்தளத்தை வாழ்க்கையில நீங்க போடுவீங்க இப்போ, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு பெருசா கவலை கொள்ள தேவையில்லை. ஏழரை சனி முதல் 2.5 வருஷம் பெரிதளவுக்கு பிரச்சனையை கொடுக்காதுங்க. செலவுகள் பண விரயங்களை தான் கொடுக்கும். நீங்க எதுல விரயம் பண்றீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு, சரிங்களா? பணத்தை விரயம் பண்ணலாம், ஆனா எதுல பண்றது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது நல்ல விஷயங்களுக்காக லேண்ட் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கி போடுங்க, வீடு கட்டி போடுங்க. ஸோ இத்தகைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்படியாக நீங்க எதுல வந்து பணத்தை வந்து விரயம் பண்றீங்கன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதாவது ஒண்ணு நீங்க விரயம் பண்ணணும், இல்லை நானா விரயம் பண்ண வைக்கணுன்றதான் அந்த பிளானட்டோட ஒரு முக்கியமான ஒரு கோல், சரிங்களா? அப்போ நீங்களாவே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவுகளை செஞ்சுக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? மேலும் லாபஸ்தானம் அப்படின்றது எல்லா விதமான ஆசையும் அங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஆசை அப்படின்றத விட பேராசை அப்படின்னு சொல்றது கரெக்டா இருக்கும் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். ஏன்னா உயர்ந்த இடங்கள், உபஜயஸ்தானத்துல உயர்ந்த ஸ்தானம் லாபஸ்தானம் 11ஆம் இடம் தான் பேராசையை குறிக்கின்றது. எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விட இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற ஒரு எண்ணத்தை தான் இந்த ராகு வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து அதிகப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லாபஸ்தானத்துல ராகு உட்காரும் போது அடுத்த ஒரு 1.5 வருஷம் நிறைய மேஷ ராசிக்காரங்க அதிகமா பணத்தை நீங்க சம்பாதிக்க போறீங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் தற்போது உங்களுக்கு பிறக்கும். எப்படியாச்சும் வருமானத்தை சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை இந்த ராகு உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படுத்துவார். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, பணத்தை வந்து எப்படி வேணாலும் எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா சில காலகட்டங்கள்ல வரக்கூடிய பணம் அதன் பிறகு காணாம போயிடும், எப்படி போகுது தெரியாம போயிடும். அதனால அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு நிறைய சம்பாதிப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியில அந்த பணத்தை சம்பாதிக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்குது. 2027 மேஷத்துல பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்கும். எப்பவுமே இந்த ஏழரை சனி நம்முடைய கர்ம வினையை தீர்க்கறதுக்கான எல்லா காரியத்தையும் செய்வார். நாம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நமக்கு நன்மை தீமைகள் ஏழரை சனியில கிடைக்கும். சரி, அந்த ஃபர்ஸ்ட் 2.5 வருஷத்தை விட்டுருங்க. நடுவில் இருக்கிற 2.5 வருஷம் இருக்கு பாத்தீங்களா, அதான் ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற நன்மை தீமைகள் நடக்கும். சரிங்களா? அதனாலதான் சொல்றேன், இந்த காலகட்டங்கள்ல வருமானம் வருது, போதுமான அளவுக்கு வருமானத்தை வச்சுக்கோங்க. இன்னும் வேணும்னு சொல்லிட்டு தவறான வழியில பணத்தை வந்து சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை விட்டுடுங்க. ரெண்டாவது, வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் சற்று இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு அங்க வந்து வேலைக்காக உத்தியோகத்துக்காக ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்ற பட்சம் தற்போது கிடைக்கும். நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளத்துல நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம், சரிங்களா? ஏனோ தானோ ஒரு வேலை கிடைக்கிறத விட நல்ல சம்பளத்தோட அந்த உத்தியோகமானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, 5ஆம் இடத்துல கேது இருக்குன்னா கொஞ்சம் மெச்சூரிட்டியை கொடுக்கும், சரிங்களா? எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுவீங்க, மெச்சூர்டா ஒரு காரியத்தை வந்து நீங்க வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு பக்குவம் அப்படின்றது தற்போதோட வாழ்க்கையில கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம் லாபஸ்தானம், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வையில இருக்குங்க. சரிங்களா? அதனால நிச்சயமாக திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். 11ஆம் இடம் ஆசையை குறிக்கின்ற இடம். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே போல எதிர்பாலினம் சார்ந்த நபர்களுடைய ஈர்ப்பும் அதிகமாக இருக்கும் மேஷத்துல பிறந்தவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், திருமணம் ஆனவங்களுக்கு இது சரியாக பொருந்தும். அதாவது கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவனை தவிர்த்து மற்ற எதிர்பாலினம் சார்ந்த நபர்களுடைய அறிமுகங்கள், பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா, சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்களுக்கு இந்த செய்கின்ற தொழில அவர்களுக்கு வருமானம், லாபம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஆனா அதே மாதிரி செலவுகளும் இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கு. மேலும் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்ப வாழ்க்கையில நான் சொன்ன மாதிரி இந்த அமைப்புகள்ல மட்டும் அந்த லாபஸ்தானத்துல வலுவா இருக்கிறதுனால ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்துல, பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்துகிட்டா பிரச்சனைகள் பெரிதளவுக்கு குடும்ப வாழ்க்கையில வராது. அதே போல திருமணம் சார்ந்த முயற்சிகள் நிச்சயமாக நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வந்து நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில இயக்கங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? உங்க பிள்ளைகளை நினைத்து, உங்களை குழந்தை நினைச்சு, எதிர்காலத்தை நினைச்சு கொஞ்சம் கவலைகளை கேது வந்து கொடுப்பாருங்க. அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். உங்களோட அதிர்ஷ்டத்தை நம்பாம உங்களோட உடல் உழைப்பை மட்டும் நீங்க நம்பினீங்கன்னா, உங்களோட முயற்சி, உங்களோட தன்னம்பிக்கை, உங்களை மட்டும் நீங்க நம்பும் போது நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஆனா அதிர்ஷ்டத்தை நோக்கி நீங்க ஓடுனீங்கன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரவே மாட்டீங்க. இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுங்க. மேஷம் பரணில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அதிகமாக குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. கஷ்டங்கள், தடைகள் கண்டிப்பாக விலகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.